கோவிலாளர் முத்தூர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அட இருங்க, வெயிட் ஒரு நிமிஷம். ஓகே, நம்ம மாட்டு கயிறு வாங்கலாமே. நான் சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. 25 நிமிடம் கால் முட்டா பந்தயம் பிடிக்கணும். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காளை.
அந்த காளைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 நண்பர்களா,
கட்டுடல் வேடியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
அப்போ அந்த வர்ற வழியில இருக்கிற பைக்கெல்லாம் வண்டி வர மாதிரி வண்டி வர்றதுக்கு வழி விட்டுட்டு ஓரமா நிப்பாட்டுங்கப்பா. வழியில இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்துருங்க. அவங்க உங்க வண்டி, அவங்க உங்க வண்டி சாவி கையில இருக்கான்னு பாத்துக்கோங்க.
அடே முருகேசனே, முருகேசனே,
கைதட்டுகள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வருகின்ற 18/1/2023 சிவகங்கை மாவட்டம் பாகநேரியிலே வடமாடு திருவிழா. வருகின்ற 25/1/2024 புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா சிலட்டூரிலே வடமாடு திருவிழா. வருகின்ற 28/1/2023 ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் முதுகுளத்தூர் வட்டம் கீழ தூவடிலே வடமாடு திருவிழா. வருகின்ற 4/2/2024 எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் இளையாத்தங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு கவிதா முருகப்பன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை இருந்திருக்கின்றார் இளைய ஆத்தங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு கவிதா முருகப்பன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு ராசு தேவர் நினைவாக
சிவகங்கை மாவட்டம் V.மலம்பட்டி ராஜா தேவர் மறைக்காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சட்டமன்ற உறுப்பினர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் KR Periyakaruppan அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிகள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOP Bala அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி SK கருப்பர் குழு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்ப உத்தம்பட்டி SK கருப்பர் குழு நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்ப இதற்கு அடுத்த சுற்று IOP Bala அந்த காளையை எதிர்கொள்வதற்காக உத்தம்பட்டி SK கருப்பர் குழு.
கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு
சிவகங்கை மாவட்டம் வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும்
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கோவில்பட்டி மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காளையுடைய உரிமையாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் புன்னகை வள்ளல் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் அண்ணன் KRP அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் KRP அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வர்ணனையாளர் புதுக்கோட்டை சந்தோஷ் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வர்ணனையாளர் புதுக்கோட்டை சந்தோஷ் அவர்கள் சார்பாக 201.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கோவில்பட்டி மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காலையுடைய உரிமையாளர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் KRP அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி SK கருப்பர் குழு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க SK கருப்பர் குழு உத்தம்பட்டி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு.
சிவகங்கை மாவட்டம் V.மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்று தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல. மாடு விழுந்துருச்சுன்னா எந்திரிச்சு அப்புறம் ஆடுகிறேன்.
எந்திரிச்சக்க போட்டா கட்டது தப்பக்கூடாது தம்பி, திமிழதான் கட்டது, சும்மா தப்பக்கூடாது.
சட்டத்துல மாட்டை அடிக்கக்கூடாது, தப்பக்கூடாது. மாடு விழுந்துச்சுன்னா எதிர்த்து தான் கட்டணும். கைதட்டுகள், சீட்டி அடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருவை நிற நாயகனா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள் உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற காளையார் கோவில் நகர் பெரிய நரிக்கோட்டை பிரவீன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காளையார் கோவில் நகர் பெரிய நதிக்கோட்டை பிரவீன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா அவரது காலை. அந்த காலையை நிறுவுவதற்காக சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி எஸ்கே கருப்பர் குழு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்கப்ப. உத்தம்பட்டி எஸ்கே கருப்பர் குழு நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்கப்ப.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார் காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறைக்காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் KRP சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கோவில்பட்டி மீன் குஞ்சு காளியம்மன் துணையுடன் வேலுநாச்சியார் காளையுடைய உரிமையாளர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை சந்தோஷ் வடமாடு புகழ் வர்ணனையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆத்துறை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராங்கியம் கண்ணனூர் சமையல் மேஸ்திரி மதிய அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ராங்கியம் கண்ணனூர் சமையல் மேஸ்திரி மதிய அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை தின நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வடமகிழ வாட்டா,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா,
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
கல்வாச நாடு இளையாத்தங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், அளவிலி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
அன்னையில் கொளுத்து திமிர் ஏறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் லாஸ்ட்.
10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், Sivaganga மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்க, இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த தொண்டைமான் வல்லனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
மலம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கிடாரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
சிறப்போடு விழாவிற்கு வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாடு SVP இணைந்த செல்வங்கள் அணித்தலைவர் அவர்களுடைய முருகேசன் அவர்களுடைய புதல்வி திரு சக்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாடு SVP இணைந்த செல்வங்கள் மாடுபிடி வீரர்கள் குழு அணி தலைவர் அவர்களுடைய முருகேசன் அவர்களுடைய புதல்வி திரு சக்தி அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கல.
காயமாப்பு
அப்ப அவர் காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க சொல்லுங்க. சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக.
காயம்னா ஓகே ஓகே.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு தனி புகழ். எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு அந்தோணி முத்து அப்பா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். காளையார் கோவில் நகர் IOP Bala அவர்களை இன்று பிறந்த நாள் காணும் காளையார் கோவில் நகர் திரு IOP Bala அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அவர்களுடன் இணைந்த
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனமா இருங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றி புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி தம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இறுதி.